வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்புச் செய்திகள். இந்தியாவின் பாராளுமன்ற தேர்தலில் நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி, சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க வாழ்த்து. சனாதிபதி பொதுவேட்பாளர் தீர்மானத்திற்கு புளொட் ஆதரவு, அக்கட்சியின் உயர்பீடம் ஏகோபித்த அங்கீகாரம். செருப்பு காலோடு சென்று ஆட்சியை பொறுப்பேற்றேன், ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்தார். இந்திய ஆசிரியர்கள் நஞ்சை விதைக்கின்றனர், பாராளுமன்ற உறுப்பினர் விமல் வீரவன்ச குற்றச்சாட்டு. தனி பெரும்பான்மை கிடைக்காததால் கூட்டணி பலத்துடன் ஆட்சி அமைக்கிறது பாஜக, மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகிறார் மோடி. விரிவான செய்திகள். இந்தியாவின் பாராளுமன்ற தேர்தலில் நரேந்திர மோடி தலைமையிலான தேசிய சனநாயக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. இதன்படி நரேந்திர மோடி மூன்றாவது முறையாகவும் ஆட்சி அமைக்கப் போவதாக இந்திய ஊடக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் மூன்றாவது முறையாகவும் வெற்றியை தன்வசப்படுத்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாழ்த்து தெரிவித்துள்ளார். நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் முன்னேற்றம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றில் இந்திய மக்கள் வெளிப்படுத்திய நம்பிக்கையை சனாதிபதி அங்கீகரித்ததோடு, இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான உறவுகளில் தொடர்ச்சியான வளர்ச்சியில் நம்பிக்கை வைக்கின்றேன் என ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். சனாதிபதி தேர்தலில் பொதுவேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக முன்னெடுத்து வரும் தீர்மானத்துக்கு சனநாயக மக்கள் விடுதலை முன்னணியின் உயர்பீடம் ஒப்புதல் வழங்கியுள்ளது. இன்று செவ்வாய்க்கிழமை நான்காம் திகதி அந்த கட்சியின் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தலைமையில் இடம்பெற்ற மத்திய குழு கூட்டத்தில் மேற்படி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாக சனநாயக மக்கள் விடுதலை முன்னணியின் செயலாளர் எம். பத்தமநாதன் விடுத்துள்ள அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் அரசியல் அபிலாசைகளையும் சமூக வாழ்வின் எதிர்பார்ப்புகளையும் நாளாந்தம் முகம் கொடுத்து வரும் நெருக்கடிகளையும் தென்னிலங்கை அரசியல் சமூகத்தின் தொடர்ச்சியான ஏமாற்றுத்தனங்களையும் உறுதியாக வெளிப்படுத்தக்கூடிய வகையில் சனாதிபதி தேர்தலில் பொதுவேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதற்கான தீர்மானத்தை சனநாயக மக்கள் விடுதலை முன்னணியினராகிய நாம் சனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஏனைய அங்கத்துவ கட்சிகளுடன் இணைந்து ஏற்றுக்கொள்வதாகவும் இதனை அனைத்து கட்சிகளும் இணைந்து முன்னெடுத்து செல்வது அவசியமானது என்றும் சனநாயக மக்கள் விடுதலை விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டைய தலைவர்கள் ஓடுவதற்கு சப்பாத்து தேடிக்கொண்டிருந்த வேளையில் நான் செருப்பு காலோடு சென்று ஆட்சியை பொறுப்பேற்றுக் கொண்டேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க தெரிவித்தார். நிதி இராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டியவின் ருவன்வெல்ல இல்லத்தில் நேற்று நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டிருந்த போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு தெரிவித்தார். ருவன்வெல்ல பிரதேசத்தில் இடம்பெற்ற பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட பின்னர் ஜனாதிபதி இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். பெருந்திரளான பிரதேச மக்களும் இதில் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றுவிட்டு திரும்பும் வழியில் பாதையின் இருமருங்கிலும் கூடியிருந்ததோடு மக்களுடன் சிநேகபூர்வமாக கலந்துரையாடினார். இதேவேளை ருவன்வெல்லவிலுள்ள தனது கொள்ளுப்பாட்டியின் வளவுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க சென்றிருந்ததோடு அங்கு சிறிது நேரத்தை கழித்தார்.
முன்னதாக பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க மேலும் கூறுகையில், மிகவும் கடினமான சூழ்நிலையில் இருந்த ஒரு நாட்டை நாங்கள் பொறுப்பேற்றோம். ஏனைய தலைவர்கள் ஓடுவதற்கு சப்பாத்து தேடிக்கொண்டிருந்த வேளையில் நான் செருப்பு காலோடு சென்று ஆட்சியை பொறுப்பேற்றேன். அது மட்டுமன்றி சரியான கொள்கையின்படி செயற்பட்டோம். அதனால் சர்வதேச நாணய நிதியம் மற்றும் உலக சமூகத்தின் நம்பிக்கையை வென்றெடுத்தோம். இரண்டு வருடங்களில் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப மிகவும் கடினமான தீர்மானங்களை எடுக்க வேண்டியிருந்தது. வரி அதிகரிப்பு இலகுவானதாக இருக்கவில்லை. ஆனால் அது மட்டுமே பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப ஒரே வழியாக விளங்கியது என்றார். இந்தியாவில் இருந்து வந்து இரண்டாயிரம் ஆசிரியர்கள் தோட்டப்புற பாடசாலைகளில் தன்னார்வ அடிப்படையில் கற்பித்தல் செயற்பாடுகளில் ஈடுபடுவதாகவும், இவர்கள் மாணவர்களிடையே கல்விக்கு பதிலாக நச்சுக் கருத்துக்களை பரப்பும் செயற்பாடுகளில் ஈடுபடுவதாகவும் புலனாய்வு தகவல்கள் வெளியாகியுள்ளதாக எதிரணி சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினரான விமல் வீரவன்ச தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை கல்வி அமைச்சரிடம் கேள்வி எழுப்பி உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். தோட்டப்புற பாடசாலைகளில் ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுகின்றது. இதன் காரணமாக கடந்த காலத்தில் இந்தியாவில் இருந்து இரண்டாயிரத்திற்கும் அதிகமானவர்கள் தோட்டப்புற பாடசாலைகளில் தன்னார்வ அடிப்படையில் கற்பித்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றதாக அண்மையில் ஊடகங்கள் மூலம் தகவலொன்று வெளியாகியிருந்தது. எமது நாட்டு புலனாய்வு பிரிவும் அறிக்கையிட்டுள்ளது. கல்வி அமைச்சினால் பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வாக இவ்வாறு செய்திருக்கலாம். ஆனால் புலனாய்வு அறிக்கைகளின்படி இந்திய ஆசிரியர்கள் தோட்டப்புற மாணவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் நஞ்சை ஊட்டுவதாகவே சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது ஊடகங்கள் மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. ஆசிரியர் பற்றாக்குறையை தீர்க்க எமக்குரிய முறைமையில் செல்லாது வேறு வெளியாரின் உதவிகளை தன்னார்வ அடிப்படையில் பெற்றுக்கொள்ளும் போது வெளியார் வருவது எம் மீதான பாசத்தால் அல்ல என்றார். குறித்த புலனாய்வு அறிக்கை கல்வி அமைச்சுக்கு கிடைத்ததா? அது தொடர்பில் ஊடகங்களில் வெளியான தகவல்கள் மீது அவதானம் செலுத்தப்பட்டதா? இந்திய ஆசிரியர்கள் இரண்டாயிரம் பேர் தோட்டப்புற பிள்ளைகளுக்கு கல்வி வழங்குவதைப் போன்று வந்து வேறு வகையிலான எண்ணங்கள் நஞ்சை ஊட்டுவதை தடுப்பதற்காக உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டுமல்லவா? அது தொடர்பில் கல்வி அமைச்சர் அவதானம் செலுத்தியுள்ளாரா என்பதே கேள்வியாகும் என்றார். மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அறுதி பெரும்பான்மை பெற்றுள்ளது. மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக பதவியேற்க உள்ளார். நாடு முழுவதும் மக்களவை பொதுத் தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் முதலாம் தேதி வரை ஏழு கட்டங்களாக நடைபெற்றது. மொத்தமுள்ள ஐநூற்று நாற்பத்து மூன்று தொகுதிகளில் குஜராத்தின் சூரத் தொகுதியில் பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டார். மற்ற ஐநூற்று நாற்பத்திரண்டு தொகுதிகளிலும் தேர்தல் நடைபெற்றது. இத்தேர்தலில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் எதிர்க்கட்சிகளின் இந்தியா கூட்டணிக்கும் நேரடி போட்டி நிலவியது. இந்நிலையில் நாடு முழுவதும் நேற்று வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. உத்தரப்பிரதேசத்தின் வாராணசி தொகுதியில் பிரதமர் மோடி ஒன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்டார். இதில் உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலியில் மூன்று புள்ளி ஒன்பது பூஜ்ஜியம் லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலும், கேரளாவின் வயநாடு தொகுதியில் மூன்று புள்ளி ஆறு நான்கு லட்சம் வித்தியாசத்திலும் வெற்றி பெற்றார்.
மத்தியில் ஆட்சி அமைக்க இருநூற்று எழுபத்திரண்டு எம்பி களின் ஆதரவு தேவை என்ற நிலையில் ஆளும் பாஜகவுக்கு தனித்து அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. உத்தர பிரதேசம், மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணி அபார வெற்றி பெற்றிருப்பது பாஜகவுக்கு பின்னடைவாக அமைந்துள்ளது. மேற்கு வங்கத்திலும் பாரதிய ஜனதா கட்சி எதிர்பார்த்த அளவு வெற்றி கிடைக்கவில்லை. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.